அனைத்து அன்பு உறவுகளுக்கும் அன்பான மாலை நேர வணக்கங்கள். SRS Tamil வானொலியில் இன்றைய நேரலை ஊடாக உங்களோடு கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அன்பின் பாபு சுரேஷ். இன்றைய வானொலியில் மலேசியாவில் வசிக்கும் யாழ் நகர் இந்திரா அவர்களின் அடங்கி போகும் உறவுகள் என்ற இசையும் கதையும் இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த அரிய வாய்ப்பினை தந்த SRS Tamil வானொலியின் உரிமையாளர் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒளித்தொகுப்பில் உதவிய நீரா சுரேஷ் அவர்களுக்கும் நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தை பிரசுரித்த ஜெர்மன் தர்சினி அவர்களுக்கும் எனது இதயம் குளிர்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இசையும் கதைக்குள் செல்வோம். நல்ல இதமான குளிராயிருக்குது, அருமையான காற்றும் வீசுது, மழை வரப்போகுது என எண்ணிய சுந்தரம் இன்று வளவுக்குள்ள காவோல கங்கு மட்டையெல்லாம் காட்டோட விழுந்திருக்கும், எப்படியும் எடுக்க போகணும். ஆனாலும் இந்த குளிருக்குள்ள போத்தும் பூட்டிக்கொண்டு இன்னும் ஒரு தூக்கம் போட்டா என்ன சுகமா இருக்கும் என எண்ணி நித்திரைக்கு சென்றார். அப்போது மனைவி சுந்தரி, என்னங்க என்னங்க எழுமுங்க எழுமுங்க என்று கூறிக்கொண்டு சுந்தரி அருகில் குரல் கொடுக்க சுந்தரம் எழும்ப மனமில்லாமல் எழும்பி காணிக்குள் சென்று அனைத்தையும் பொறுக்கிக் கொண்டு வந்து போட்டார். குளிரும் இதமாக இருந்தது. மனதுக்கும் உடலுக்கும் ஒருவித அருமையான புத்துணர்ச்சி பொங்கியது. சுந்தரம் மனைவி கொடுத்த தேநீரை அருந்திக் கொண்டிருக்க பல எண்ணங்கள், சுகமான நினைவுகள் உள்ளத்தில் உவகை கொடுத்தது. காலை வேளை பறவைகளின் அழகிய கீச்சிடும் குரல்களும் காதுக்கு இனிமை கொடுத்தது. இனி எந்த மனைவி சுந்தரி தூங்க விட மாட்டாள். சந்தைக்கு போய் இன்று நல்ல நண்டு கறியும் மரக்கறியும் வேண்டிக் கொண்டு வரணும்.
என்று சந்தைக்கு கிளம்பிவிட்டார். இவர்களுக்கு செலவு என்று சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை. என்றாலும் மாதம் மாதம் இவர்களின் தேவைக்கு பிள்ளைகள் அனுப்புவதும் வழமை. இவர்களும் பிள்ளைகளிடம் அதிகம் எதிர்பார்ப்பது குறைவு. காரணம், வெளிநாடு என்பது வாழ்க்கை செலவும் அதிகம் மற்றும் குளிரும் வெயிலும் அதிகம். என்றாலும் பிள்ளைகள் நல்லாக இருக்கின்றார்கள் என மனதுக்குள் எண்ணியவாறு நம் சொந்த ஊர் சொந்த வீடு இயற்கையின் செழிப்பு வெளிநாட்டில் கிடைக்குமா இல்லை என எண்ணியபடி தெருவுரக்கடையில் ஒலித்த பாடலை ரசித்தபடி நடந்தார் சுந்தரம்.
கூடு விட்டு கூடு ஜீவன் பாயும் போது ஒன்றில் ஒன்றாய் கலந்தாட ஊன் கலந்து ஊனும் ஒன்று பட தியானம் ஆளிலையில் அரங்கேற காலமென்ற தேரே ஆடிடாமல் நில்லு, இக்கணத்தை போலே இன்பமென்று சொல்லு, காண்பவை யாவும் சொர்க்கமேதான். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மேல் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற எதுவோ மோகம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
இந்த தம்பதிகளின் நாட்கள் அழகாக நகர்ந்தன. இயற்கையில் இன்பமாக வாழ்ந்தனர். இந்த தம்பதிகள் பிள்ளைகள், மருமகள், பேரப்பிள்ளைகள் எண்ணங்கள் வரும் பொழுது தொலைபேசியை உரையாட நினைத்தாலும் முடியாத நிலை வாட்டியது. காரணம், ஞாயிறு மட்டும்தான் முடியும். அன்றுதான் அவர்களுக்கு அங்கே பேரப்பிள்ளைகளுக்கு பாடசாலை, ஏனைய வகுப்புகள். ஞாயிறு என்பது சுந்தரம் மனைவிக்கு ஒரு பொன் நாள் என்றே எண்ணுவார். காத்திருப்பதிலும் ஒரு தனி சுகம், சொந்த ஊரில் வாழ்வதிலும் தனி இன்பம். அதுவும் எம் உறவுகள், உற்ற நட்புகள் அருகிலும் அழகிய இயற்கை நம் சொந்த ஊரிலும் வாழும் வாழ்க்கை வசந்தம் தரும் சொர்க்கம் நிறைந்த சொர்க்க பூமி.
அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பாடும் குயில் சத்தம் ஆடும் மயில் நித்தம் பார்க்க ஒரு சோலை இல்லையே.
வெத்தலைய மடிச்சு மாம அத கடிச்சு துப்ப ஒரு வழி இல்லையே.
ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு அட ஒரு ஓடை இல்லையே.
இவ்வூரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு.
அட ஓடும் பலகாரு வீணாடம்பரம் பாரு,
ஒரு தாகம் தீர்க்க ஏது மோரு.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு ஆகுமா?
இவ்வாறு காலங்கள் நகர்ந்தன. இவர்கள் வயதும் நகர்ந்தன. சுந்தரம் சுந்தரி வாழ்வும் வசந்தமாக சுதந்திரமாக சென்று கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் மதிய வேளை வந்தால் சுந்தரம் அருகில் இருக்கும் வாசிகசாலை மரத்தடிக்கு சென்று விடுவதும் வழமையான செயல். அங்கு அவர்களின் கூட்டாளிகளுடன் பொழுதை கழிப்பதும் இவர் வழக்கம். எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் அந்த இடத்தில் வேடிக்கை பேச்சும் சிரிப்பும் அந்த இடம் காணப்படும். இப்படித்தான் ஒரு முறை மனைவி தேநீர் அருந்துவதற்கு சீனி வேண்டும்படி கூறியதும் அவருடைய கதை பேச்சில் அதை மறைந்து மனைவியிடம் செம்மையாக பேச்சு வேண்டுவதும் வழமை. இவை அனைத்தும் ஒரு அழகான சுகமாக நாட்கள் என்றே மனதுக்குள் மகிழ்ச்சி கொள்வார். இப்படியான நாட்கள் நகர்ந்தன. பிள்ளைகளின் பிரிவு இவர் மனதுக்குள் வந்து போவதும், ஆனால் பிள்ளைகளின் சந்தோஷம்தான் தன் சந்தோஷம் என எண்ணுவார். வயதையும் காலத்தையும் யாராலும் தடுக்கவே முடியாது. மற்ற இன்று இங்கு இருப்போம், நாளை இன்னொரு நாட்டுக்கு செல்வதும் விதியின் விளையாட்டென்றே கூறலாம். இப்படித்தான் அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மகனின் தொலைபேசி அழைப்பு வந்தது. சுந்தரம் தொலைபேசியை எடுத்து, மகனா, சொல்லு மகன், சொல்லு செல்லம் என்றார். மகன், அப்பா உங்களையும் அம்மாவையும் வெளிநாடுக்கு எடுக்க போறேன், வருவதற்கு நாம் ஆயத்தமாயிருங்கோ என்றார். உடனே சுந்தரம் மற்றும் மனைவிக்கு ஒரு கணம் திகைத்து போனார்கள். காரணம், நம் சொந்த ஊர் சொந்த வீடு அனைத்தையும் விட்டுவிட்டு வெளிநாடு போவதா என்று சிந்தித்தவர் மகனின் குரல் மீண்டும், அப்ப சரிதானப்பா, வாரத்துக்கு எல்லா ஒழுங்குகளையும் நான் செய்கிறேன், ஒரு மாதம் நீங்க வந்துடலாமே என்ன, ஓகே தானேப்பா என்று கூறிவிட்டு தொலைபேசியை வைத்து விட்டார். மகன் கூறியபடி வெளிநாடு போகும் நாள் அன்று. சுந்தரமும் மனைவியும் ஒருமுறை கனத்த மனதுடன் கலங்கிய கண்களினாலும் தான் வாழ்ந்த வீடு நிலம் அனைத்தையும் பார்த்தார். போக மனம் இல்லாமல் மனைவியை அழைத்துக் கொண்டு வெளிநாடு சென்றடைந்தார்.
சுந்தரத்துக்கும் மனைவிக்கும் வெளிநாட்டு வாழ்க்கை சலிப்பை கொடுத்தாலும் தன் பிள்ளைகள் தான் தன் சொத்தும் முத்தும் என்று நினைத்து அனைத்தையும் கடந்து போக பழகினார்கள். சுந்தரமும் மனைவியும் மற்றும் சொந்த பந்தம் என்று சொல்ல மகன், பேரப்பிள்ளை இவர்களின் சந்தோஷம்தான் என் சந்தோஷமும் என்று எண்ணி வாழ்ந்தார் ஆக வேண்டும். இந்த பூமாதேவி தந்த ஊரில் என மனதை தேற்றிக் கொண்டார்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா.
மகனும் மருமகளும் வேலைக்கு சென்று விடுவார்கள். வீட்டு வேலை அனைத்தையும் சுந்தரி பார்த்து விடுவார். சுந்தரம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொள்முதல் செய்வதும் சுந்தரத்தின் அன்றாட வேலை. எப்படி என்றாலும் ஊரின் நினைவுகள் இவர் மனதை எட்டி பார்க்கும். என்ன செய்ய முடியும்? மனதை தேற்றிக் கொள்வார். ஒரு நாள் மகனும் மருமகளும், அப்பா உங்களோட வீடு காணி எல்லாத்தையும் வித்து நாங்க பணத்தை இங்க எடுப்போம் அப்பா. இனி அங்க நீங்க உங்க போகையா போறீங்க இல்லதானே, அந்த காசை இங்க எடுத்துடுவோம் என்றான். இனி இலங்கை போய் யாரப்பா இருக்க போகுது என்று கூறியதும் சுந்தரத்துக்கு ஒரு கணம் என்ன செய்வது என சோகத்துடன் மகனுக்கு தலையாட்டும் பொம்மை போல் தலையை ஆட்டினார். இனி சொந்த வீடு சொந்த மண் என்று சொல்ல எதுவும் இல்லை.
என்ற ஏக்கம் இவரிடம் மட்டுமா? இல்லை. மனைவி சுந்தரியின் மனநிலையும் அதே மாதிரித்தான். சொன்ன வேகத்தில் சுந்தரம் காணி வீடு அனைத்தையும் விற்று மகனுக்கு பணத்தை எடுத்து கொடுத்தார். இப்போது சுந்தரம் மற்றும் மனைவிக்கு கெதி மகன் குடும்பம் மட்டும்தான். ஆனாலும் வெளிநாட்டில் வயது கூடியவர்களுக்கு அரசாங்க பண உதவி செய்வது உண்டு. அதே உதவி சுந்தரம் அவர்களுக்கும் கிடைத்தது. சுந்தரமும் தங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் இந்த பணத்தில் வேண்டுவார்கள். அதுவே இவர்களுக்கு ஒருவித சந்தோஷம். அன்று ஒரு நாள் மகன், அப்பா நீங்க இருக்க இந்த வீட்டுக்கு பணம் கட்டணும் அப்பா, என்ன அதனால மாசம் மாசம் நீங்க அந்த பணத்தை எனக்கு தாருங்கப்பா என கூறி எடுத்துக்கொண்டான். மகனின் வீட்டுக்கு வேலைக்காரர்கள் போல் தாய் தந்தை இருக்கும் இடத்துக்கு விலை பேசும் பிள்ளைகள். இதுதான் உலகின் மனிதாபமா? எங்கே மனிதாபமா எங்கே போய்விட்டது? தோளில் தூக்கி சுமக்கும் தந்தையின் தளராத அன்புக்கு பரிசு.
ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு உங்க அப்பா?
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, யாரை கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி? வந்தன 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 வந்தனடா, நான் மக்களை காக்குற மனுஷ சாமியடா. கட்டபொம்ம வாளுக்கு காத்தும் கைய தட்டுமாடா, பட்டாளத்து வீர நாட்டம் பகையறுக்க போறேன்டா. நான் வெள்ளக்கார பயலுகளை வேட்டையாட வந்த வண்டா. டிஷும் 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 டிஷும்.
தோலு மேல என்ன தூக்கிக்கிட்டு ஊர்வலமா அங்கையா போவாரையா, என்ன தேய்ச்சி என்ன குளிக்க வைக்க ஒரு நாட்டியமே எங்க மாடும் அப்பா. செல்லம் ரொம்ப கொடுத்ததால வறுமை தெரியவில்லை, உலகத்தை நான் புரிஞ்சுக்கிட வழியும் தெரியவில்லை. செல்லம் ரொம்ப கொடுத்ததால வறுமை தெரியவில்லை, உலகத்தை நான் புரிஞ்சுக்கிட வழியும் தெரியவில்லை. பெத்தவங்க போன பின்தான் வாழ்க்கை புரிஞ்சுச்சு, உங்க அம்மா வந்த பின்தான் பொறுப்பு வந்துச்சு. உங்களை பெத்ததே சந்தோஷம்னா உங்களை பெத்ததே சந்தோஷம், மக்களை பெத்ததே சந்தோஷம், என் மக்களை பெத்ததே சந்தோஷம். ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு உங்க அப்பா? பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி, நிலா வாங்கி தரே நாங்க சாதத்தை ஊட்டி, நடந்து பழக சொன்னாங்களே நடவண்டி ஓட்டி.
இதுவரை நேரமும் நீங்கள் ஆவலுடன் கேட்டு ரசித்தது அடங்கி போகும் உறவுகள் இசையும் கதையும். எழுதியவர் யாழ்நகர் திருமதி இந்திரா அவர்கள். வாசித்தளித்தவர் உங்கள் அன்பின் பாபு சுரேஷ். உங்கள் ஆக்கங்களும் SRS Tamil வானொலியில் இடம்பெற வேண்டுமாயின் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0044 75 49 00 43 00 என்ற இலக்கத்தின் ஊடாக வாட்ஸ்அப், வைபர், SRS Ravishan என்ற முகப்புத்தகத்தினூடாக உங்கள் ஆக்கங்களை அனுப்பி வையுங்கள். இந்த அரிய நேரத்தை ஒதுக்கி எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த SRS Tamil வானொலியின் உரிமையாளர் திரு ரவிஷான் அவர்களுக்கும், ஒளித்தொகுப்பில் உதவியும் இந்த இசையும் கதையை அழகாக கோர்த்து வழங்கிய நிரா சுரேஷ் அவர்களுக்கும், போஸ்டர்களை பிரசுரித்த ஜெர்மன் தர்சினி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, இத்தனை நேரமும் பொறுமையாக கேட்டு ரசித்த அத்தனை அன்பு உறவுகளுக்கும் எனது அன்பான மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஓர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கும் உங்கள் அன்பு பாபு சுரேஷ்.